கம்பளை நகரின் செச்சரி பகுதியில் உள்ள வீடுகள் சில வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. குறித்த வீடுகளில் இருந்து 9 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. கண்டி ஹட்டன் பிரதான வீதியின் உளப்பனை கடோல்புக்க பகுதியில் மக்கள் குடியிருப்புகள் மீது பாரிய மண்மேடு சரிந்து வீழ்ந்துள்ளது. தலவாக்கலை பியாவல் தோட்டத்தில் ஏற்பட்ட மண் சரிவினால் 7 வீடுகளை கொண்ட தொடர் குடியிருப்பு சேதமடைந்துள்ளது. இதனையடுத்து அங்குள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே லிந்துலை எல்ஜின் தோட்டத்தில் மண்சரிவு அபாயத்தினால் 340 குடும்பங்களைச் சேர்ந்த 1300 பேர் தங்கலை தமிழ் மகா வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
ரவ்வோட ரவ்வோ இங்கே கொண்டாந்து தங்கலை ஸ்கூலில் தான் நாங்கள் இருக்கோம். எங்களுக்கு வீடு வாசம் ஒன்றுமே இல்லை. சிலிப்பு எந்த நேரம் வீடெல்லாம் அமுக்குதுன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது. என்ன ஆக போதோ என்னன்னு தெரியாது.
பசறை யூரி தோட்டத்தில் ஏற்பட்ட மண்சரிவில் சிக்கி 3 வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளன. மண்சரிவு ஏற்பட்ட பகுதியினை அண்மித்துள்ள சில கட்டிடங்களும் சேதமடைந்துள்ளன. பாதிக்கப்பட்ட 170 குடும்பங்களைச் சேர்ந்த 586 பேர் யூரி தொழிற்சாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
இதில் வந்து ஒரு 6:30 மணி வாக்கில் மேலேருந்து மண் சரிவு வந்து முருகன் கோயிலை ஃபுல்லாகவே அரவாசியை மூடிருச்சு. இப்போ மூடின கையோடு எல்லாம் நினச்சோம் ஒரு அரவாசி தானே வந்திருக்கு அப்படின்னு பெருசாக கணக்கெடுக்காமல் விட்டாச்சு. சரியாக ஒரு 5:30 மணி வாக்கில் ஃபுல்லாகவே மூட துவங்கிருச்சு. ஒரு லயத்தை அப்படியே மூடுபட்டுருச்சு.
எங்கள் பிள்ளைகளுக்கு உடுப்பு கூட இல்லை, ஸ்கூல் புத்தகம் கொப்பி எதுவுமே இல்லை. எங்களுக்கு பிள்ளைகளுக்கு போடுறக்கூடிய உடுப்புகள் கூட இல்லை. நாங்கள் பிள்ளைகளை மட்டும் கவனம் பண்ணிக்கிட்டு வெளியில் வந்துட்டோம். நீங்கள் தான்.
பண்டாரவளையிலிருந்து ஹப்புத்தலையூடாக கொழும்பு செல்லும் பிரதான வீதியின் கோணமுட்டாவ பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவினால் குறித்த வீதியூடான போக்குவரத்து ஸ்தம்பிதமடைந்துள்ளது. ஹட்டன் கொழும்பு ஹட்டன் கண்டி வீதியின் ரொசல்ல பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவினால் குறித்த வீதியூடான போக்குவரத்தும் ஸ்தம்பிதமடைந்துள்ளது.